இந்த நாளிலே நம்ம செய்திக்கு போறோம். என்ன, இயேசு கிறிஸ்து ஏன் மரித்து உயிர்த்தெழ வேண்டும் என்பது தலைப்பு. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பதினெட்டாவது வசனத்தை வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
மரித்தேன்,
மரித்தேன்,
ம்
ஆனாலும் இதோ சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன்.
ஆனால்
ம்
ஆமென். நான் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல் உடையவனாய் இருக்கிறேன்.
இயேசு கிறிஸ்து யோவானுக்கு தன் தூதனை அனுப்பி வெளிப்படுத்துற விசேஷமாவது, அதுல சொல்றாரு, நான் மரித்தேன். யார் சாட்சி கொடுக்கிறாரு? அவங்க சொல்ற ஈசா நபி இயேசு கிறிஸ்து மரிக்கலன்னு சொன்னாங்களே, அப்ப இயேசு கிறிஸ்து பொய் சொல்லுவாருன்னா வந்த நபிமார்கள் இயேசு கிறிஸ்து பொய் சொல்ல மாட்டார், உண்மையானவர், அவர் தான் பயங்கரமானவர்ங்கிறாங்க. ஆனா வேதம் சொல்லுது, இயேசு சொல்றாரு, நான் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா நாட்களும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென். நான் மரணத்துக்கும் பாதாளத்துக்குரிய திறவுகோல் உடையவராய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம வீட்டுல ஒரு பொருள் வாங்குறோம், எங்க வீட்டுல ரீலா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல ஃப்ரிட்ஜ் இருக்கு, ஓவன் இருக்கு அப்படின்னா கார் இருக்கு தெரியுமா அப்படின்னு அர்த்தம். இதுக்கு முன்ன அதெல்லாம் இல்லைன்னு அர்த்தம், புதுசா வாங்கினதான் அர்த்தம் சொல்லுவோம். இப்பே சொல்றாரு, மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் திறவுகோல் உடையவராய் இருக்கிறேன்னு சொன்னா அவர் சாவி முதல்ல பாதாளத்துக்கும் மரணத்துக்கும் சாவிகள் அவர்கிட்ட இல்லை. யாருக்கு இருந்துச்சு? மரணத்துக்கு அதிகாரியாக பிசாசானவனை தமது மரணத்தினால் அழிக்கும்படி மனுஷ சாயலானார். அவ பிசாசுடைய கிரியை அழிக்கும்படி தேவகுமாரன் வெளிப்பட்டார். அப்ப அந்த சாவி மரணத்துக்கு அதிகாரி, சாவி மரணத்தை சாவி இருந்துச்சு, பாதாள சாவி அவர்தான் இருந்துச்சு. ஆனா யாரால என்ன செய்ய முடியும்? கொல்ல முடியும், செத்தவனை கூப்பிட்டு வர முடியும் வெளியே. சாமி திரும்பி செழும்பி வர பண்ணது ஒரு மந்திர சூனிய கருவி, அது எழும்பிட வர முடியாதுன்னு சொன்னாங்க. அப்ப மரணத்தை சாவி யாருக்கு இருந்துச்சு? பிசாசு இருந்துச்சு. அதனால சாமி எழுப்பிட்டாரு. இனி ஒருத்தனை கூட அவன் எழுப்பிடக்கூடாது, சாவி கொடுக்கறது அவன் தலையில பூரா சாவி அப்படி போய் சாவி கொடுத்தாங்க. அதான் சொல்ற, மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் திறவுகோல் உடையவராக இருக்கிறேன். இப்போ இன்னொரு வசனத்துக்கு வரப்போறோம். அதான் செய்திகளான காரணங்கள். ரூத் புஸ்தகத்துல இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ரூத் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவருக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள். அதோடு நிறுத்திக்கிறான். இங்கே நகோமி தன் மருமகளாகிய ரூத்தை பார்த்து என்ன சொல்றா? உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அப்போ ஒரு உயிரோடு இருக்கிறவனுக்கு கர்த்தர் தயவு செய்யலாம், ரைட்? மரித்தவனுக்கு தயவு செய்ய முடியுமா? செத்தவனுக்கு சோறு ஊட்ட முடியுமா? அப்ப ஆண்டவர் மரித்தவருக்கு தயவு செய்தார் அப்படிங்கிறார். இயேசு ஏன் மரித்தார் அப்படிங்கிற தலைப்பு, ஏன் உயிர் தெழுந்தார் அப்படித்தானே இங்க சொல்லுது. அவர் மரித்தோருக்கும் உயிரோருக்கும் தயவு செய்கிற கர்த்தர். ஆண்டவருக்கு என்ன பேரு? மரித்தோருக்கும் உயிரோருக்கும் செத்தவனுக்கே உதவி செய்யறாருன்னா உயிரோடு உனக்கு தயவு செய்யாம இருப்பாரா? என் ஜெபத்தை கேட்கவே மாட்டேங்கிறாரு, எனக்கு பதிலே வரல, அதிக நாள் ஜெபிச்சு ஜெபிச்சு சோர்ந்து போய் சீ போ அப்படியே விட்டுட்டு போ, நடக்கும்படி நடக்கட்டும். சொல்றோமா இல்லையா? எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறது, எவ்வளவு சொல்றது கேட்க மாட்டாங்கிறான், எவ்வளவு சொல்றது கேட்க மாட்டாங்கிறான் அப்படிங்கிற மாதிரி இல்லையா? அது மாதிரி ஆண்டவர்கிட்ட அவர் என்ன இருக்கிறாரா இல்லையா, பதிலே வர மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு சோர்வு நமக்குள் வருகிறது. ஆனா இயேசு மரித்த போது என்ன நடந்துச்சுன்னு தெரியலாமா? அதை பார்த்தாதான் சில காரியங்களை நம்ம அறிந்து கொள்ள முடியும். வேதாகமத்தில் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி நான்கு வரை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ம் இல்ல இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று வசனம்.
அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீ அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி
ம் ஐம்பது வசனம்.
இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார்.
கொஞ்சம் கவனிங்க. இயேசு மறுபடியும் மகா, அப்ப அதுக்கு மேல சாக்கு முன்னூறு டைம் சத்தமா பேசியிருக்காரு, கத்திருக்காரு.
சத்தமாய் கூப்பிட்டு
அது வேதத்துல ஏழு வார்த்தை பேசுறோம், கவனிச்சுமா? இங்க சொல்லுது, இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு
ஆவியை விட்டார்.
இயேசு சொல்ற, பிதாவே உமது கைகளில் ஆவியை ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடைசி சொல்றாரு, பினிஷ் பண்ணி முடிக்கிறார்.
இங்க வேதம் சொல்லுது, இயேசு மறுபடியும் மகாசத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டாரு. ஆவி விட்டோடு நடந்தது என்ன தெரியுமா? வாசிங்க இப்போ.
அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை
அப்பொழுது தேவ ஆலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக பிரிந்தது.
மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக பிரிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலையும் பிளந்தது.
பூமியும் அதிர்ந்தது, கன்மலையும் பிளந்தது. போதும் பாருங்க, கவனிங்க இந்த வசனத்துல இயேசு மகா சத்தமாய் பிதாவே உமது கையில் ஆவியை ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போன வெள்ளிக்கிழமை கூட தேவ மனுஷன் பேசும்போது சொன்னார், தலை சாய்த்து ஜீவனை விட்டார் அப்படின்னாரு. அவர் முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்லுவார் நினைச்சேன். அவருக்கு ஆவியார் வெளிப்படுத்தினாரோ வெளிப்படுத்தினார். நம்ம தலை எப்ப சாயும்? செத்ததுக்கு அப்புறம் தான் சாயும், பாத்தீங்களா? ஆனா வேதம் சொல்லுது தலை சாய்த்து, அதுதான் நம்ம ஆண்டவர். செத்ததுக்கு அப்புறம் தலை சாய்ச்சு போச்சு அவ்வளவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு தலை சாய்ச்சிட்டு ஆவி விட்டார் அப்படின்னா அவருடைய இந்த ஆவிய, இந்த ஜீவனை கொடுக்கும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை எடுக்கும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை நான் பிதாவிடத்தில் பெற்றுக்கொண்டேன். இயேசு கிறிஸ்து எந்த மனிதர்களும் கொல்ல முடியாது, கொல்லவும் இல்லை. புரியுதா உங்களுக்கு? அவர்தான் தன் ஜீவனை கொடுத்தாரு. அடிச்சு தொங்க விட்டுட்டாங்க, அவர் சாகவே இல்லை. அவர் ஆண்டவர் அந்த ஆவியை வாங்கி ஒப்பு கொடுத்தார். அவர் அடிச்சதுனால் சாகல. ஏன்னா மத்தவங்க சாகாம இருந்தாங்களா? அது காலில் உடைச்சாங்களா? அப்ப நல்லா கவனிங்க, தேவ ஆலயத்தின் திரைசீலை மேல் தொடங்கி கீழ் வரை இரண்டாக கிழிந்ததுன்னா, மேல இருந்து கீழே வர திரைசீலை தேவாலயத்துல எவ்வளவு பெரிய தேவாலயம் பெருசு, அந்த சீலை ரெண்டா கிழியுதுன்னா என்ன அப்படின்னா தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே இருக்கிற தடையின் காரியம் உடைக்கப்பட்டது. முதல்ல கர்த்தரை ஒருவரும் ஒரு காலமும் கண்டதில்லை. ஆண்டவர் சமூகத்தில் எவனும் போக முடியாது. அவர் மகா பரிசுத்தர். இப்ப அந்த மகா பரிசுத்தர் பூமிக்குள் இறங்கி வந்து மனுஷனோடு உலாவி மனுஷனோடு சஞ்சரித்து என்ன சொல்றாரு? இனி செபிக்கிறதுக்கு திரசல இடையில டிஸ்டர்பா இருக்க வேண்டாம். சில கணவன்மார்களை அவருடைய நண்பர் சந்திக்கு வரும்போது ஒரு திரசை இருக்கும். யார் அந்த திரசை? மனைவி. என்னன்னா அவர் அப்பா மனுஷன் நல்ல வீட்டில் உட்கார்ந்துருப்பார். இப்பதானே வந்து படுத்தாரு, நீங்க அப்புறம் வரீங்களான்னு நினைக்கிறோம். அவருக்கு அவருக்கு தடை. புரியுது உங்களுக்கு? சில நேரம் ஃப்ரெண்டு பசங்களை பார்க்கணும், பையன் பையன் ஒண்ணு இருப்பாங்க, அவன் வெளியே போயிட்டான்பா, இல்லைன்னா தூக்கிட்டான்பா, இல்லை எதையாச்சும் அவனை துரத்திட்டுருவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? எதுக்கு இதாயிடும். இங்கே திரைசீலை இரண்டாய் கிழிக்கப்படுவதற்கு காரணம், நீ தேவனோட முகமுகமாய் பேசுவதற்கு, தேவனோடு உறவாடுவதற்கு ஏதேன் தோட்டத்திலே ஒரு சுடலை பட்டயம் வைத்தது. அது ஏதேன் தோட்டத்தில் மறுபடியும் ஆதாம் ஏவாள் பிரவேசிக்க கூடாது என்று சொல்லி அந்த உணவு பிரவேசிக்கும் போது அந்த சுடலை பட்டயம் வெட்டிவிடும். நன்மை தீமை கனியை ஏதேன் தோட்டத்தில் சாப்பிட்டாங்க, பாவம் வந்தது. அவங்க ஜீவத்தின் கனியை சாப்பிடல, அதனால வெளிப்புறக்கணிக்கப்பட்டார்கள். ஒரு வேளை அந்த ஜீவத்தின் கனியை சாப்பிட்டாங்கன்னா மரணம் நித்திய நித்தியமாக இருக்கும். ஏன்னா ஜீவத்தின் கனியை சாப்பிட்டா நித்திய நித்திய காலமாக வாழ்விருக்கும், அழிவில்லை. இப்போ அந்த நித்திய ஜீவ கனி எடுக்கணும்னா சுடலை பட்டயத்துல போய் ஆகணும். போனா என்ன ஆகும்? வெட்டும். இப்ப மனுஷன் போக முடியாது, தேவனை யாரும் பார்க்க முடியாது. தன்னுடைய குமாரன் மூலியமாக தான் பிதாவை பார்க்க முடியும். என்னை இல்லாமல் நீங்க பிதாவை செய்ய முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. என் நாமத்தினால் பிதாவை வேண்டிக் கொள்ளுங்க. நீ ஸ்ட்ரெயிட்டா ஜெபம்னா பரலோகத்துக்கு போகாது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவை, போகாது. இயேசுக்கே போகாது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவை. ஏன்னா என்னை இல்லாமல் ஒருவரும் பிதாவை செய்ய முடியாது, போக முடியாது. இப்ப ஏதேன் தோட்டத்துல போனாதான் ஜீவசன் கனி எடுக்க முடியும். சுடலின் பட்டயத்துல உள்ள போது என்ன ஆகும்? வெட்டுமா? இயேசு உடம்பு பூரா காயம். அந்த ஜீவத்தின் கனியை உனக்கு தரும்படி அந்த ஏதேனுக்குள் நுழைந்தார். ஏன் தெரியுமா? அவர் உள்ள போனதுக்கு அப்புறம் ஏதேன் சூழ்நிலை சுடலை பட்டயம் எடுக்கப்பட்டது. பரம ஏதேனுக்குள்ள என்ன செய்யணும்? போகும்படியாக இயேசு கிறிஸ்து தன்னை ஒப்புக் கொடுத்தார். இங்க இந்த திரைச்சீலை கிழிக்கப்படுது. இத்தனை தேவனுக்கு உனக்கும் தடையா இருந்த எல்லா காத்து எடுத்து விட்டாரு. அதனால ஸ்ட்ரெயிட் தேவனை பார்க்கலாம், பேசலாம், எந்த டிஸ்டர்பும் இல்லை. நீ ஒரு சீசன் மூலியமாகவோ அவருடைய தாயார் மூலியமாகவோ நீ ஜெபிச்சு என் ஆண்டவரை போக வேண்டிய அவசியம் கிடையாது. இப்பெல்லாம் போன் வந்துருச்சு. நீ வாசலுப்பா மாட்டிமா மாப்பிள எங்கடா இருக்க? டேய் வீட்டுக்குள்ள இருக்கடா, என் ஒய்ஃப் இருக்காடா, அப்பா வரடா, திருச்சியை சொல்லி கொடுத்துருவாங்க. கிழிச்சாச்சு. தேவனோடு நெருங்கி வாழ்வதற்கு இந்த திரைச்சீலை கிழிச்சிட்டாரு. இப்ப தேவனும் நீயும் நீ ஜீவனை பெற்றுக் கொள்வதற்கு லாசரின் கல்லறைக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து நின்று கொண்டிருந்தார். அவர் சொன்னார், அந்த கல்லை புரட்டி போடுங்கள். உனக்கும் அவருக்கும் தடையா இருக்கிற அந்த கல்லை எடுத்தாதான் நீ ஜீவனை பெற முடியும்.